மங்களூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் BLA 2 மற்றும் கிளை கழக செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் வடக்கு ஒன்றியம் வாக்குச்சாவடி பாக முகவர்கள் BLA 2 மற்றும் கிளை கழக செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் வழிகாட்டுதலோடு மங்களூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் அடரி சின்னசாமி தலைமையில் தொழிலாளர் நல வாரிய செயற்குழு உறுப்பினர் KNT Shankar முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர் பேச்சாளர் ரமேஷ் வாக்குச்சாவடி பாக முகவர்கள் BLA 2வை பற்றி விரிவாக நிர்வாகிகளுக்கு எடுத்துரைத்தார். முகவர்கள் கிளை கழக செயலாளரிடம் ஆலோசனைகள் கேட்கப்பட்டு அதற்கு விளக்கங்கள் அளித்தார். இதில் ஒன்றிய துணைத் தலைவர் அழகர்சாமி, பாண்டுரங்கன், பரமசிவம், ராமதாஸ், மாங்குளம் வெங்கடேசன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன், நிர்மல்குமார், ஒன்றிய பொருளாளர் பழனிவேல், தங்கவேல், தொழில்நுட்ப அணி சௌமியா, பொடையூர் இளங்கோவன், இளைஞரணி சூர்யா, அனைத்து கிளை செயலாளர்கள், வார்டு முகவர்கள் கலந்து கொண்டனர்.
நம்ம கொண்டு போய் சேர்க்கக்கூடியவங்க இளம் வாக்காளர்கள். நம்மளோட கழக ஆட்சியினால நிறைய இளம் வாக்காளர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. மாதம் 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை, மகளிரா இருக்கட்டும் பசங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அந்த நம்ம கழகத்தால பயனடைஞ்சிருக்காங்க. அவங்கள எல்லாமே புதிய வாக்காளர்களை நம்ம ஓட்டர் சீட்ல சேர்த்து அவங்கள ஆராய்ச்சி செய்து அவங்கள போய் நேரடியா சந்திச்சு, எப்பா இந்த மாதிரி நம்ம எங்க கழகத்தால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கோம், வருங்காலத்திலயும் நம்ம நிறைய விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்போம் அப்படிங்கறத எல்லாத்தையுமே வந்து நீங்க அங்க இருக்கிற நம்ம யங்ஸ்டருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அப்பதான் வந்து நம்ம புதிய வாக்காளர்களை சேர்க்கறது தான் நம்மளுக்கு கொண்டு வர பலமே. நம்மளோட ஓட்டு வங்கி எந்த காலத்திலயுமே குறையல, நம்மளோட ஓட்டு எங்கேயுமே குறையல. ஆனா நிறைய தொகுதிகள்ல 200 ஓட்டு, 150 ஓட்டு, 170 ஓட்டுல நம்ம வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கோம். அந்த வெற்றி வாய்ப்பெல்லாம் எப்படி இழந்தோம் அப்படின்னா, நம்ம அந்த யங்ஸ்டரை கொண்டு போய் டச் பண்ணாத இருக்கிற ஒரே காரணத்தினால்தான். இளம் வாக்காளர்களையும் புதிதாக சேர்க்கப்படும் வாக்காளர்களையும் நாம் கண்காணித்து அவர்களை நம் பக்கம் இழுக்க வேண்டும். அதற்கான பணிகளை நாம் இந்த வருடத்திலிருந்தே வரப்போகின்ற சட்டமன்றத்திற்கு இப்போயிலிருந்தே இன்னையிலிருந்தே நம்ம அந்த தேர்தல் பணிகளை மேற்கொள்ள வேண்டும்.